நடந்தாலும் தம்பிகள் யாரும் நாற்காலியை விட்டு எழுந்திருக்க கூடாது. அண்ணனோட உத்தரவு எல்லாம் வந்து உட்காருங்க. எவ்வளவு வம்பிழுத்தாலும் எவ்வளவு பேசினாலும் யாரும் எதிர்வினை ஆற்றக்கூடாது. அமைதியா உட்காரு, ரோட்ல யாரும் நிக்க கூடாது. என்ன நடந்தாலும் எதிர்வினை ஆற்றக்கூடாது, காவல்துறை பார்த்துக்குவாங்க.
நம்ம ஆளுங்க இங்க வாங்க, முதல்ல நீங்க வாங்க. அது காவல்துறையோட வேலை, நம்ம வேலை இல்லை. காவல்துறையோட வேலையை நீங்க செய்யாதீங்க. நீங்க கூட்டத்துக்கு வாங்க.
தம்பி, நாம் தமிழர் பிள்ளைகள் தயவு செய்து இங்க வாங்க. அதெல்லாம் காவல்துறை பாத்துக்கோ. நீங்க எது வேணாலும் பண்ணிட்டோம்.
ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு இப்ப நம்ம கண் முன்னாடி நடந்துட்டு இருந்திருக்க இந்த நிகழ்வே ஒரு சாட்சி. ரவுடிசம் ஈஸியா பண்றாங்க. எப்படி தைரியம் வருது? இத்தனை போலீஸ் இருக்கிறாங்க, ஒரு கட்சி இங்க மீட்டிங் நடத்திட்டு இருக்கு, நம்ம நம்ம கொள்கை எடுத்து பேசிட்டு இருக்கிறோம். ஸ்கூலு மூடி இருக்கு, மூடி இருக்க ஸ்கூல் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு வந்துட்டு நம்ம கிட்ட பிரச்சனை பண்றாங்க. எப்படி இவ்வளவு தைரியம்? வன்முறையை கையாளுவதற்கு, வன்முறையில் இறங்குவதற்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருகிறது என்று புரியல. இத்தனை போலீஸ்காரங்க பாதுகாப்புக்கு போட்டு எப்படி ஒரு தனிப்பட்ட நபருக்கு இப்படி ஒரு தைரியம் வருகிறது என்றது புரியல. இப்ப நாற்பது எம்பி ஜெயிச்சிருக்காங்க, அதனால என்ன நல்லது நடந்துச்சு? திரும்ப திரும்ப கொலைகள், கொள்ளைகள், ரவுடிசம் அதிகம். இத காப்பாத்திக்கிறதுக்கு இப்ப கடைசி நிமிஷத்துல பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கணும். இவங்க பண்ற கான்ட்ராக்ட் அரசியல், நம்மளாவது இப்படிதான் இருக்கணும்ன்ற ஒரு எக்ஸாம்பிளா இருப்போமே. நம்மளும் ரவுடிசம்ல இறங்க வேணாம், ஏன்னா நம்ம சித்தப்பா அப்படி நமக்கு சொல்லி கொடுக்கல, போலீஸ் பாத்துப்பாங்க. புரிஞ்சு தம்பிகள் நடந்துகிட்டு வந்து நம்ம மீட்டிங்கை பார்ப்போம், நம்மளுடைய தேர்தல் பணியை பார்ப்போம். கண்டிப்பா நமக்கே இவ்வளவு கூட்டம் இருக்கிறோம், நமக்கே இந்த மாதிரியான உறுத்தல்கள் அப்படின்னு அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொரு ஊர்லயும் வாழ்ற மக்களுக்கு எந்த மாதிரியான சூழல், பாதுகாப்பு அற்ற ஒரு சூழல் தான். அவங்க போடுற ரூல்ஸ் படி வாழணும், அவங்க சொல்ற மாதிரி தான் கேட்கணும், சொல்ற மாதிரி தான் ஓட்டு போடணும், சொல்ற பொருளை தான் வாங்கணும், சொல்ற மாதிரி தான் வாழணும். அப்படி இல்லை அப்படின்னா வாழ்றதுக்கு தகுதி அற்றவங்கன்னு சொல்லி இப்படி நம்ம ஒரு நல்ல கொள்கை எடுத்துட்டு வந்து மக்கள் கிட்ட வைக்கும் போதும் அதை சரியா செய்ய விடாம இடையூறுகள் தான் அதிகமா இருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிற காவல்துறை அன்பர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு அஞ்சு அஞ்சாயிரம் கொடுப்பாங்களா, ரெண்டாயிரம் கொடுப்பாங்களா, அதை கொடுத்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, என் மலையை நீ திருடிக்க, என் ஊரை நீ திருடிக்க, என் மரத்தை வெட்டிக்க, என் மண்ணை வாரி வித்துக்க அப்படின்னு நம்மளும் சேர்ந்து என்ன பண்றோம், அந்த வெறும் ஆயிரம் ஐநூறுக்காக நம்மளுடைய ஊரு வளம், நம்மளுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கைய வித்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு மக்கள் எந்த நிலைமையில இருக்கிறாங்க? என்னதான் நாங்க பேசுறத கேட்டாலும் அவங்க கொடுத்தா இவங்க கொடுப்பாங்களா, அவங்க கொடுப்பாங்களா, நாங்களே போய் கேட்கும் போது எவ்வளவு காசு கொடுப்பீங்கன்னு தான் கேக்குறாங்க. அந்த மாதிரியான அவல நிலையில மக்கள் இன்னைக்கு விடப்பட்டிருக்கிறாங்க. இது இப்படியே நீடிச்சா பொருளாதாரம் என்பது சீர்குலைந்து போகும். நம்மளோட வாழ்க்கை இழந்துராம இன்னும் பத்து வருடம் இந்த திராவிடர்கள் திராவிட திருடர்களிடம் நம்ம வந்து நம்ம நாட்டை கொடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாடு இலங்கையாக மாற வெகு தூரம் ஆகாது. இதை உணர வேண்டும். இதை உணர்ந்து எங்களை விட்டா வேற வழி இல்ல. நாம் தமிழரை விட்டா மக்களுக்காக நேர்மையா யோசிக்கிற மக்கள் வாழணும், மக்களுடைய சொத்து பாதுகாக்கப்படணும், மக்களுடைய வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சித்தப்பா, எங்களுடைய நாம் தமிழர்கள் எல்லாம் இல்லாம வேற வழியே கிடையாது தமிழ்நாட்டுக்கு. அந்த சூழல் நிலவிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. மக்கள் இப்பதான் திரும்பி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும் இனிமேல் எல்லாரும். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வெற்றியா இருக்கணும்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிட்டு நன்றாக நம் மேலும் உள்ள தேர்தல் பணிகளை ஆற்ற வேண்டும் என்று இங்கு வந்து இதுவரைக்கும் நம் கட்சிக்கு உழைத்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி.
நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தோளில் சுமந்து நிற்கும் பெரும் கடமை. இதை ரெண்டையும் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு பெரும் இளைஞர் பட்டாளம் உருவாகி கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன சம்பளம், பொருளாதாரம் இல்லை, படிப்பறிவு கூட சில இடங்கள்ல இல்லை. அப்படி இருந்தும் ஒரு உணர்வு மிக்க ஒரு கூட்டம், பெரும் கூட்டம் இன்னைக்கு உலகம் முழுக்க உணர்வோடும் எழுச்சி மிக்க கூட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நம்மளுடைய தேசிய தலைவரின் பெரும் கனவு, அண்ணன் சீமான் அவர்களின் கடமையை அவர்களின் தோள்களில் சுமக்க தயாராகி கொண்டிருக்கும் ஒரு பெரும் கூட்டமாகத்தான் இருக்க வேண்டும். இன்று இந்த உலகிலேயே தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். இத்தனை பாசறைகள், ஒரு தமிழ் தேசிய கோட்பாடு, வரைவு, ஆட்சி வரைவு, இதனை கொண்டு ஒரு தமிழ் தேசிய அரசியலை நிறுவ துடிக்கும் ஒரு தலைமை உண்டு என்றால் அது நம்மளுடைய அண்ணன் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டுமே. முறை செய்து காக்கும் மன்னன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்று கூறுகிறார் வள்ளுவர். அப்படி ஒரு தலைவன் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் வரலாற்றின் எதிர்காலமாக இருக்க முடியும்.
அந்த ஒரு எதிர்காலம் நிறைவேறுவதற்காக இன்று ஒவ்வொரு இளைஞனும் அவங்கவுங்க தெருவுல அவங்கவுங்க வார்டுல எவ்வளவோ கடுமையாக உழைத்து இந்த ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இத தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலைகளில் இருக்கும் எல்லா மக்களும் ஏதோ ஒரு கட்சி சார்ந்து கட்சி சாராம இருப்பீங்க, ஆனா நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த பசங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பேசுறாங்க, லஞ்ச ஒழிப்பு பத்தி பேசுறாங்க, குருதி கொடை பத்தி பேசுறாங்க, மாணவர் மாணவர் பாசறை பத்தி பேசுறாங்க, மகளிருக்கான இடஒதுக்கீடுகளை பத்தி பேசுறாங்க, மகளிருக்கான பாதுகாப்பு மேம்பாட்டு திட்டங்களை பத்தி பேசுகிறார்கள், தரமான சாலைகள் பத்தி பேசுறாங்க, இலவசங்களை பத்தி பேசுறாங்க. ஆனா நம்ம இவ்வளவு நாளா கிடைத்து கொண்டிருக்கிற இலவசங்கள் வேறு, இவர்கள் முன்மொழியும் இலவசங்கள் வேறாக இருக்கிறது. ஒரு டிஃப்ரெண்டான அரசியலை இவங்க பேசுறாங்க அப்படிங்கறது எல்லாம் உங்களுடைய காதுகளிலும் உங்களுடைய செய்தித்தாள்களிலும் நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான ஒரு புரட்சிகர அரசியலை நிறுவ துடிக்கும் இந்த படை வென்றே தீரும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். இந்த நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் படை ஒரு எதிர்கால வரலாற்றை உருவாக்கியே நிறுவியே ஆக வேண்டும். நம்மளுடைய தமிழ் தேசிய தலைவரின் பெரும் கனவு கடமையை சுமந்து நிற்கும் ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு மகளிரும் ஒவ்வொரு குழந்தைகளும் தமிழ் தேசிய அரசியலை இந்த தமிழ்நாட்டில் நிறுவுவோம். இந்த தமிழ்நாட்டை ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த நாம் தமிழர் கட்சி கைப்பற்றியே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த தமிழ்நாடு நாம் தமிழர் கட்சியின் கையில். இந்த இலக்கோடு நாம் ஒவ்வொருவரும் கடுமையாக உழைப்போம். இது நம் நாடு, இது நாம் தமிழர் கட்சிக்கான நாடு. வென்றே தீருவோம் நாம் தமிழர்.
ஆரியம் பெண் அடிமை என்கிறது, திராவிடம் பெண் உரிமை என்கிறது, தமிழ் தேசியம் பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லை என்கிறார் எமது தலைவர். அன்று முதல் இன்று வரை எங்கள் அண்ணன் எங்களுக்கு பெண் விடுதலைக்கான உற்சாகத்தையும் ஊக்குவையும் கொடுத்துட்டு இருக்கார். புரட்சி பண்ணுங்க, புரட்சி படையா உருவாகுங்க அப்படின்னு. அதனாலதான் ஒவ்வொரு தேர்தலையும் இடைத்தேர்தலையும் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு. காரணம் என்னன்னா, பெண்களை வீட்டை ஆளும் பெண்கள் நாட்டை ஆள முடியும் அப்படிங்கிறதுனாலதான். இங்க திராவிட அரசு வந்து நாங்க பல நாளா இங்க பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம். இந்த திமுக காரங்க வந்து பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காங்க, அடிதடிக்கு இறங்குறாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள பயம்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. எங்க நாம் தமிழர் கட்சி வென்றுமோ அப்படின்னு என் தங்கை நேத்து கூட மேடையில சொன்னாங்க, கருத்தையெல்லாம் மோதுங்க, கலவரத்துல தூண்டாதீங்க, கருத்தையெல்லாம் மோதுங்க அப்படின்னு. நாங்களும் அதான் சொல்றோம், கருத்தையெல்லாம் போடுங்க. நேத்து கூட ஒரு கொலை நடந்துட்டு இருக்கு. டெய்லி இந்த திராவிட திமுக அரசுனாலே கொலைதான், கொலைதான்.
அதிமுக வந்து கால்கிற கம்மை தான் கழட்டிட்டு போவான், ஆனா திமுக காதையோட அறுத்துட்டு போயிடுவான். அப்பேற்பட்ட கொடூரமான இந்த திராவிட அரசை வீழ்த்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சினால மட்டும்தான் முடியும். தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. நன்றி. நாம் தமிழர்.
இடத்தில் பிற கட்சிகள் கூட்டமிட்டிருந்தால் பதாகையில் குக்கர் வேண்டுமா குண்டூசி வேண்டுமா என்று வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் பதாகையில் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்ற ஒரு கட்சியில் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் இருக்கு. அறிவார்ந்த பெருமக்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் உங்களிடம். இந்த உங்கள் தொகுதி மட்டுமல்லாது மீதம் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதியும் நலமாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதி மக்களும் நிம்மதியாக தடையற்ற மின்சாரத்தோடு, அந்த பிள்ளைகள் பாலியல் பன்கொடு பாலியல் வன்கொடுமை இல்லாது, இந்த பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் தரமான கல்வியை பெற எல்லாம் நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், என்ன இந்த தேர்தலில் நீங்கள் மைக் சின்னத்திற்கு வாக்களித்தீர்கள் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை எங்கு செந்தமிழன் சீமானின் கோட்டையாக மாறிவிடுமோ என்ற அச்சத்திலாவது திராவிட கட்சி உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி தருவார்கள். அதற்காகவாவது நீங்கள் வாக்கு செலுத்துங்கள். ஆனால் நீங்கள் ஒன்றும் அச்ச அச்சப்பட வேண்டிய தேவையில்லை திருடர்களே, மன்னிக்கணும் திராவிடர்களே, நீங்கள் ஒன்றும் அச்சப்பட தேவையில்லை. உறுதியாக நிச்சயமாக நீங்கள் அச்சப்பட்டபடியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை செந்தமிழன் சீமானின் கோட்டையாகத்தான் இருக்குமே தவிர உங்களுடைய கோட்டையாக ஒருவரும் இருக்க. புரட்சி எப்பொழுதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும்.
வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி. ஒரு நல்ல மழைக்காக மக்கள் எப்படி ஏங்கி நிற்பார்களோ அப்படி ஒரு நல்ல ஆட்சிக்காக மக்கள் ஏங்கி நிற்பார்கள். இந்த முறை நல்லாட்சி வந்துரும், இந்த முறை நல்லாட்சி வந்துரும்னு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை மாத்தி மாத்தி வாக்கு செலுத்துறாங்க. ஆனால் நல்லாட்சி பிறக்கிறதா என்றா இல்லை. இந்த திராவிட கட்சிகளுடைய மது கொள்கையால சீரழிந்து வரக்கூடிய எண்ணற்ற குடும்பங்களுடைய கணக்கற்ற தியாகங்களாலையும் தன்னுடைய குடும்பத்தை எப்படியாவது தூக்கி நே நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சு கால நேரம் தாழ்ந்து வேலை பார்க்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்னா எல்லாரும் சமமான வாய்ப்போட சமமான வாழ்வாதாரத்தோட மேம்படணும் அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஒரு வாழ்வாதாரம் அமையணும் அப்படின்னா இன்னைக்கு இந்திய ஒன்றியத்திலேயே, இந்திய ஒன்றியம் இல்ல ஆசிய கண்டத்திலேயே ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று ஐம்பதுக்கு ஐம்பது விழுக்காடு பெண்களை நிறுத்தி இந்த இடைத்தேர்தலிலும் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்த நாம் தமிழர் கட்சியை மக்களாகிய நீங்கள் ஆதரிக்க வேண்டும்.
நாம் தமிழர் கட்சியினுடைய படை தளபதிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய புலிப்படை வீரர்கள் தொடர்ச்சியாக களத்தில் நின்னாங்க. தங்களால் இயன்ற அளவு மிகுந்த அர்ப்பணிப்போடு இன விடுதலைக்கான ஒரு களமாக இந்த களத்திலே நின்று போராடினீர்கள். அனைவர்களுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். பல பாசறையை சேர்ந்தவர்கள் அங்கங்க வேலை செஞ்சீங்க. உண்மையில் அதுல பலர் அண்ணன் சீமான் பக்கத்துல கூட நின்றுப்பாங்களான்னு தெரியாது. நான் பார்த்தேன், ஓடி ஓடி கொடுத்தாங்க, துண்டறிக்கைகள் கொடுத்தாங்க, காட்டுக்குள்ள மேட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் ஓடி தங்களுடைய கடமையை செய்து விட்டு அவர்கள் பாட்டுக்கு அவங்க பணியை பார்க்க போயிட்டாங்க. இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றியா நான் பாக்குறேன். அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதையும் சுருக்கெழுத்தில் கணித்து குறித்தவன் தமிழன். குழந்தை இறந்து பிறந்தால் கூட வாளால் கீறி புதைக்கும் மரக்குடி மரபிலே பிறந்தவன் நம்முடைய தமிழன். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு சாராய கடைகளுக்கு அடிமையாக்கி இந்த திராவிடம் வைத்திருக்கிறது. அதிகாரம் இல்லாமலேயே பல இடங்கள் பல பகுதிகளில் மதுக்கடை மூடப்பட்டிருக்கு. நான் ரெண்டு கடை, நான் என்னோட பகுதிக்கு உட்பட்டதுல ரெண்டு கடை மூடப்பட்டிருக்கு. எப்படின்னு சொல்றேன். அதாவது பவானி தொகுதி ஓடத்துறை ஊராட்சி ஆனைமடைங்கிற இடத்துல மதுக்கடை கொண்டு வராங்க. எங்க ஊரை சார்ந்த பகுதி விவசாய நிலங்கள். ஆனா அந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்களே வருத்தப்பட்டு மக்களை போராட கூப்பிட்டேன், மக்கள் வரல. நான் என்ன பண்ண, அந்த ஊர் மக்களை இந்த கடையில யாருமே வாங்காதீங்கன்னு சொன்ன. பத்து நாள் யாருமே அந்த கடையில வாங்கல, மக்கள் கட்டுப்பட்டார்கள். அதுக்கு பிறகு அந்த கடையை எடுத்துட்டாங்க. வருமானம் இல்லை என்றால் சாராய கடைகள் எடுக்கப்படும். அதுக்கு ஒரு வேலையை பண்ணலாம். அடுத்ததா இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கோபி தொகுதி அயலூர் ஊராட்சி வெள்ளைப்பாறை, அதாவது வெள்ளைப்பாறைங்கிற இடத்துல பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலே சாராய கடை. மக்கள் தொடர்ச்சியாக போராடினாங்க. ஆனா மக்களை முடக்கினார்கள். மக்கள் போராடுகிறார்கள் என்று தெரிந்து நான் மக்களோடு சென்று நாம் தமிழராக அந்த களத்திலே நின்றேன். அப்பொழுது அந்த கோட்டாட்சியர் அவர்கள் நாம் தமிழர் கட்சி களத்திற்கு வந்துவிட்டது என்று தெரிந்த உடனே அதை எடுக்கிறோம் என்று உறுதியளிச்சாங்க. இப்ப விரைவில் மாற்ற போறாங்க. அப்போ அதிகாரம் இல்லாமலேயே மக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பணியை நம்ம செய்ய முடியும். ஆட்சியை உறுதியேற்று நம்ம இந்த களத்துல நிற்போம். இது நமக்கான களம்.